நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா 15 மாதங்களான நல்ல சுருள் கொம்பாக இருக்கக்கூடிய ஜோடி கிடாரி கன்றுகளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதம் சினையில் இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈன தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சினை எருமைங்க. இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா 11 மாதங்களான நல்ல தரமான எருமை கிடாரி கன்றுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துட்டு வாங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 15 மாதங்களான முறா இன எருமைக்கு பிறந்த சுருள் கொம்பு தரத்தில் இருக்கக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. கன்று ஜோடி கன்னாக இருக்குதுங்க. ஒரே இடத்துல இருந்த கன்று தானுங்க. அவகிட்ட 2 எருமை நல்லா பெருவெட்டான எருமை இருந்தது. அந்த 2 எருமைக்கும் பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 15 மாதம் ஆச்சு. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளே சினை பருவத்துக்கு வந்துடுங்க. கன்று நல்லா தரமான கன்னாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான கன்னாக இருக்குது. நல்லா எலும்பு கணமுங்க. கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. தலையமைப்பு பார்த்திங்கன்னா நல்லா கொம்பு வந்து நல்லா தலையொட்டியே நல்லா சுருள் கொம்பாக வந்துக்குச்சுங்க. நீங்கள் வாங்கி நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு எருமை வந்து நல்லா பெருவெட்டு எருமையாக நல்லா தரமான எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த முறா எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல கன்னாக இருக்குது. நல்லா தெளிவான கன்னாக இருக்குதுங்க. 8 பால் பற்கள் வந்து தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல நெட்டுப்போக்கான கன்னாக இருக்குதுங்க. காம்புகள் 4 தெளிவாக இருக்குது. தவிடு தண்ணி தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. மேய்ச்சல் முறை இருந்தாலும் நல்லா மேய்ஞ்சிக்குது. இந்த 15 மாதங்களான ஜோடி கிடாரி கன்றுகளுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. நீங்கள் வந்து ஜோடி கன்னாக வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனி கன்னாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. தனி கன்னாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு கன்னினுடைய விற்பனை விலை வந்து 26,000 ரூபாய்ங்க. ஜோடி கன்னாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா கன்றினுடைய விற்பனை விலை வந்து 52,000 ரூபாய்ங்க. இந்த கன்றுகள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வேணாலும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்துங்க நாட்டின எருமைங்க. நல்ல பெருவெட்டான எருமையாக நல்ல சைஸில் இருக்குது. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான எருமையாக இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பின்மடி வந்து நல்லா வந்துக்குச்சுங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. 4 காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. 4 காம்பும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்பும் ஒரு மும்மூணு ஜினியத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குதுங்க. உடம்பு வந்து நல்லா உடசனான உடம்புல தெளிவான எருமையாக இருக்குது. மூக்கறியிலைங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எலும்பு கணத்தில் நல்ல கால் ஊக்கத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. குணமான எருமையாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சி 2 பேருமே பால் கறக்க தரத்தில் இருக்குது. காம்புகள் நாலும் பார்த்திங்கன்னா நல்லா பூ காம்பாக இருக்குங்க. கறக்கிறது வந்து சுலபமாக கறந்து எழுந்திரிச்சிக்கலாமுங்க.
நல்ல எருமையாக இருக்குதுங்க. நல்ல கறவையில் ஒரு எருமை இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலான்னு சொன்னாங்களுங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா தாள் நல்லா எடுத்துக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் முறையாக பராமரிக்கிறீங்க, நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா தீவனம் கொடுத்து அடை தீவனம் நல்லா கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது, சாதுவான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. நாலாம் எருமை நல்ல எருமையாக குணமான எருமையாக இருக்குது. நாட்டு இன எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த இறுதி பதிவாக பார்த்தீங்கன்னா 11 மாதங்களான நல்ல தரமான எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கன்று தலையமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் வருங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பு அமைப்பு. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல பெருவெட்டான உடம்புல இருக்குது. நல்ல நெட்டு போக்கான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 11 மாதம் ஆச்சு. நல்ல உடசலான உடம்புல நல்லா தாழ் நல்லா எடுத்துக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் இருந்தாலும் நல்லா மேய்ஞ்சிக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா மிரளியோ பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான ரொம்ப குணமான கண்ணாக இருக்குது. ரொம்ப தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. குறப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. 8 பால் பற்கள் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல மேய்ச்சல் முறை இருக்குது அல்லது தீவனம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் வளர்த்திக்கலாம். நாளைக்கு நல்ல எருமையாக உங்களுக்கு தெளிவான எருமையாக வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு 11 மாதம் ஆச்சுங்க. நல்லா தெளிவான கண்ணாக நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வரக்கூடிய தரத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது. காங்கேயம் கிடாரி கன்று இருக்குதுங்க. காங்கேயம் சினை மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. நேரில் வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் இருக்குதுங்கிற ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான விளக்கங்களை தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்ம பண்ணைக்கு வரும்போது காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாமுங்க. வந்து உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு போய்க்கலாம். நம்மளுடைய பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் அதை பார்த்துட்டு தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.